சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்திருக்கேங்க ஐயா. இந்த திட்டத்தினை வழங்கிய நமது tamilnadu மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மகிழ்ச்சியினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிங்க.
இந்த குழந்தையின் பெரும் பாக்கியம் நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களின் கரங்களில் தவழ்கின்றது.
போஷித்துங்கய்யா. போஷித் போஷித் வாரணாசி. ரொம்ப நன்றிங்கய்யா.
அடுத்ததாக முதலாம் கட்ட பயனாளி திருமதி ரம்யா அவர்கள் தனது அனுபவங்களை நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களிடம் பகிர்ந்து கொள்கின்றார்கள்.
வணக்கம் ஐயா, என் பேர் ரம்யா, என் குழந்தையின் பேர் ஜீவிதா. பாப்பா பிறந்தப்ப எடை அதிகமாக தான் இருந்தது, எடைக்கேற்ற உயரம் இல்லை. உங்கள் திட்டத்தை பார்த்துட்டு அங்கன்வாடியில் சென்று ஊட்டச்சத்து பெட்டகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அதில் இருந்து அயன் சிரப்பு, நெய், பேரிச்சம்பழம், மாத்திரை, புரோட்டீன் பவுடர் எல்லாம் இருந்தது. சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு பாப்பாவுக்கு தாய்ப்பால் கொடுத்ததுல பாப்பாவும் நல்லா இருந்தது, நானும் நல்லா இருந்தேன். இதை பார்த்துட்டு அரசாங்கமே இவ்வளோ செய்யுது, நம்ம ஏன் நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைக்கு நம்ம செய்யக்கூடாதா அப்படின்னு எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமனார், மாமியார் எல்லாரும் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. கொடுத்ததுல நானும் சாப்பிட்டேன். பாப்பாவுக்கும் இதெல்லாம் ஊட்டி விட்டேன். பாப்பாவும் இப்போ நல்லா இருக்குது, நானும் நல்லா இருக்கேன். இது ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு என்னோட குடும்பத்தின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். Thanks sir.
இதோ இந்த குழந்தையும் பெரும் பாக்கியம் பெற்றது.
சரி தாத்தா தாத்தா
இதோ மிகவும் அன்புடனும் தாயுள்ளத்தோடு நமது tamilnadu முதலமைச்சர் அவர்கள் குழந்தையை
அங்கே சரி.
பாராட்டுகின்றார்கள். அடுத்ததாக முதலாம் கட்ட பயனாளி திருமதி மகாலட்சுமி அவர்கள் நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களிடம் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்கள்.
வணக்கம் ஐயா, என் பேர் மகாலட்சுமி. போன வருஷம் நீங்கள் கொடுத்த கிஃப்ட் பாக்ஸில் பேரிச்சம்பழம், நெய், புரோட்டீன் பவுடர், சத்து டானிக்கு எல்லாமே இருந்துச்சு. நானும் சாப்பிட்டேன், குழந்தைக்கும் கொடுத்தேன். ஆரோக்கியமாக இருந்துச்சு, எடையும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிது. உங்களை பார்த்து நன்றி சொல்கிறதுக்காகவே நான் வந்திருக்கேன் ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
பயனாளிகளுடன் நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள். ஊட்டச்சத்தை உறுதி செய்யணும் மகத்தான திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தினை துவக்கி வைத்து சிறப்பித்த நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்தை அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அரசு செயலர் அவர்கள் மரியாதை நிமித்தம் புத்தகம் அளித்து வரவேற்கின்றார்கள். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை அரியலூர் மாவட்டத்தின் வாரணவாசி குழந்தைகள் மைய பூந்தளிர்களான எம் குழந்தைகள் மலர் கொத்து கொடுத்து வரவேற்கின்றார்கள். இதோ எம் குழந்தைகளின் கரங்களால் மலர் கொத்தினை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பெற்றுக் கொண்டுள்ளார்கள்.
முதலமைச்சர் ஐயா வணக்கம் ஐயா சொல்லிருங்க. வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் நமது பூந்தளிர்களின் கைகளின் வழியாக மலர் கொத்தினை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். குழந்தைகள் கவிஸ்ரீ, கனிஸ்ரீ, கீர்த்தன்யா, ராகவ், நிகில், இறையன்பு, ஹாசினி. அடுத்ததாக நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் பிறந்தது முதல் 6 மாதம் வரையுள்ள குழந்தைகளின் பாலூட்டும் தாய்மார்கள் பயன்பெறும் வகையில் ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற சீர்மிகு திட்டத்தின் கண்காட்சியினை பார்வையிடுகின்றார்கள். இந்த கண்காட்சியில் வகைப்படுத்தப்பட்டுள்ள தானியங்களால் உருவாக்கப்பட்டுள்ள உணவினை நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் சுவைக்கின்றார்கள். இத்திட்டத்தின் வாயிலாக 76,705 ஊட்டச்சத்து குறைபாடுடைய பிறந்தது முதல் 6 மாதங்களுடைய குழந்தைகளின் தாய்மார்கள் ஊட்டச்சத்து பெட்டகங்கள் பெற்று பயனடைகின்றார்கள். இது தமிழக அரசின் மிக பெரும் சாதனையாகும். பிறந்தது முதல் 6 மாதம் வரையுள்ள குழந்தைகளின் பாலூட்டும் தாய்மார்கள் பயன்பெறும் வகையில் ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற இரண்டாம் கட்ட திட்டமானது இதோ இன்று துவங்க இருக்கிறது. நமது மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இதோ இப்பொழுது குழந்தை மைய பணியாளர்களால் ஏற்படுத்தப்பட்ட கண்காட்சியினை பார்வையிடுகின்றார்கள். குழந்தைகளின் எடை மற்றும் உயரம் ஆகியவற்றை உறுதி செய்ய அமைக்கப்பட்ட கருவிகளையும் ஆய்வு செய்கின்றார்கள்.
சும்மா பேரண்ட்டுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்காக.
வணக்கம் ஐயா. வருக வருக எங்க முதலமைச்சரே, வருக வருக எங்க அமைச்சர் கீதா ஜீவன்.
வேற என்ன சொல்லி
நன்றி.
இவங்க பிள்ளைங்களுக்கு இதை கொடுக்க வாங்கி வச்சிருக்கோம். இதான் பாடம் நடத்துறாங்க. பாப்பா வாங்கிக்கோமா.
வாங்கிக்கிங்க.
தம்பி இங்க பாரு, முதலமைச்சர் தராங்க.
இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, இங்க பாருப்பா.
இங்க பாரு, இங்க வாங்க, இங்க வாங்க.
Thank you சொல்லுங்க, thank you சொல்லுங்க, thank you சொல்லுங்க.
உட்காரு.
நமது மாண்புமிகு tamilnadu வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரு திருமாவளவன் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு ராசா அவர்கள், மதிப்பிற்குரிய திரு அருண் நேரு அவர்கள், மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இரண்டாம் கட்ட ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தினை துவக்கி வைத்து ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். வாரணவாசி ஊராட்சியை சேர்ந்த திருமதி ராகவி வெங்கடேசன் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. நமது வாரணவாசி ஊராட்சியை சேர்ந்த திருமதி ராகவி வெங்கடேசன் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக வாரணவாசி ஊராட்சியை சேர்ந்த திருமதி பரமேஸ்வரி சக்கரபாணி அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக அடுத்ததாக மல்லூர் ஊராட்சியை சேர்ந்த திருமதி ராஜேஸ்வரி கார்த்திக் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக வாரணவாசி ஊராட்சி மரவனூர் கிராமத்தை சேர்ந்த திருமதி ஜெயப்பிரியா பாண்டியன் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. கீழப்பலூர் திருமதி ஆயிஷா பானு குலாம் காதர் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் இப்பொழுது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை அமைச்சர் அவர்கள் நமது மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகின்றார்கள். எமது குழந்தைகள் தங்கள் கையச்சுக்களால் ஆன நினைவு பரிசினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எமது குழந்தைகள் தாங்களே தயாரித்த கையச்சுக்களால் ஆன நினைவு பரிசினை நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்குகின்றார்கள். குழந்தைகளுடன் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள். ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான காணொளியினை தற்போது கண்டுகளிப்போம்.
இன்றைய குழந்தைகள் நீங்கள் இந்த நாட்டினை ஆளப் பிறந்தீர் என பாடினார் பாவேந்தர். குழந்தைகளுக்கு குன்றினை போல் உடல் வன்மை வேண்டும் என்று அதே பாடலில் வலியுறுத்திய புரட்சி கவிஞரின் வரிகளுக்கு செயல் வடிவம் அளித்து வருகிறார் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள். ஊட்டச்சத்து குறைபாட்டால் குழந்தைகள் பாதிக்கப்படுவதை உணர்ந்து அக்குறைபாட்டை நீக்கும் வகையில் தாயுள்ளம் கொண்ட tamilnadu முதலமைச்சர் அவர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம்.
முதல் கட்டமாக இத்திட்டம் நீலகிரி மாவட்டத்தில் 2022 மே 21 அன்று மாண்புமிகு tamilnadu முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்டது. சிறார்கள் மீதான அன்பாலும் அக்கறையாலும் சீரோடும் சிறப்போடும் முன்னெடுக்கப்பட்ட இத்திட்டத்தின் முதல் கட்டத்தின் மூலம் 6 வயது வரையான குழந்தைகளின் ஊட்டச்சத்திலும் உடல் நலத்திலும் முன்னேற்றம் காணப்பட்டுள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தைகளில் 77.3 விழுக்காட்டினர் ஊட்டம் பெற்று இயல்பு நிலைக்கு திரும்பினர். ஊட்டச்சத்து குறைபாடு ஒரு குழந்தையிடம் கூட காணப்படலாகாது என்னும் இலக்கை நோக்கி இடைவிடாது பயணிக்கிறது இத்திட்டம். பிறந்து 6 மாதங்களை தாண்டியிராத 26,215 குழந்தைகள் கடுமையாகவும் 50,490 குழந்தைகள் மிதமாகவும் ஊட்டச்சத்து குறைபாட்டுக்கு ஆளாகியுள்ளது தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. பச்சிளம் குழந்தைகளின் பாலூட்டும் தாய்மார்களுக்கு சிறப்பு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கும் இத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்காக ரூபாய் 22.2 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடுமையாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் தாய்மார்களுக்கு 2 ஊட்டச்சத்து பெட்டகமும் மிதமாக பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் தாய்மார்களுக்கு 1 ஊட்டச்சத்து பெட்டகமும் அளிக்கப்பட உள்ளது. ஊட்டச்சத்து பெட்டகத்தில் சிறப்பு உணவு ஆரோக்கிய கலவை, விதை நீக்கப்பட்ட பேரிச்சம்பழம், இரும்பு சத்து கரைசல், ஆவின் நெய், குடற்புழு நீக்க மாத்திரை உள்ளிட்டவை உள்ளன. இன்றைய குழந்தைகளே நாளைய tamilnadu. தமிழ்நாட்டினை ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத மாநிலமாக உருவாக்கிட முன்னெடுக்கப்பட்டுள்ள ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தினை இன்று தொடங்கி வைத்துள்ள மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். தாய் சேய் நலம் காப்போம், வளமான தமிழகத்தை உருவாக்குவோம்.